எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் வெஸ்லியன் பிளாக் வருட வருடம் மிக சீரும் சிறப்புமாக இந்த கோவில் திருவிழா ஆனது வரும். இந்த வருடமும் மிக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று இரவு காப்பு கட்டுதலோட மத்தியானம் கரகம் கூழ் ஊத்துதல் நல்ல மாதிரி நடந்தது. இப்போது தேர் பவனி வந்து ஏரியாவுள்ள வர இருக்கிறது. அது இன்னும் நல்ல சீர சிறப்புமாக நடக்கும்னு தெரிவித்துக்கொண்டு, இந்த வருடம் வந்து இந்த முத்துமாரியம்மன் நான் வேண்டிக்கிறது என்னன்னா, தயவுசெய்து யார் அந்த முடிவு குப்பை கொட்டணும்னு முடிவு எடுத்தவங்க அவங்களுக்கு நல்ல புத்தி கொடுத்து அது போலெல்லாம் அந்த தப்பு செய்ய வேணாம்னு சொல்லி, இந்த நகரம் வந்து தங்கத்தை உலகத்துக்கே வாரி வழங்கிச்சு. இப்போது குப்பையை எடுத்து வந்து அவங்க வாழ வாழ்ந்ததுக்கு ரிட்டர்ன் கிஃப்டாக வந்து அந்த குப்பையை எடுத்துகிட்டு வந்து கொட்டுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரிஞ்சு முக்கால் பாகம் அவங்க வந்து பிளானிங்கோடு தான் பண்ணி பண்ணுது. எனக்கு ஒரு டவுட்டு, என்னத்துக்குடா இங்கே கேஜிஎஃப்ல வந்து எக்ஸ்பிரஸ் வேக்கு வழி வச்சுக்கிறாங்கோ அப்படின்னு பார்த்தா அந்த குப்பை வர வண்டிக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வெல் பிளான்டு வந்து இது. அதனால தயவுசெய்து சொல்கிறேன், இந்த காரியத்தை நீங்கள் வந்து கைவிடணும். ஏன்னா வந்து நெக்ஸ்ட் கேஜிஎஃப் த்ரீ படம் எத்தனை வச்சு எடுப்பாங்க தெரியுமா? கார்பேஜ் மாஃபியா பெங்களூர் குப்பையை எடுத்துன்னு வந்து கேஜிஎஃப்ல கொட்டி அதுல இருந்து எப்படி எப்படி பணத்தை கொள்ளடிச்சாங்கன்ட்டு ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு நீங்களே வழி காட்டுகிறீங்க. தங்கலான் படம் பாருங்க, நம்ம முன்னோர்களால் எப்படி கஷ்டப்பட்டு முன்னோர்கள் நான் ஸ்கூல் போ வரும்போது போகும்போது எங்கள் அப்பாலாம் கல் பாறை எல்லாம் உடச்சி ஒன்றும் அது ஒன்றும் ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர் ஓட்டுற ஈஸியான வேலைங்கள் ஒன்றும் இல்லை. பெரிய பெரிய பாறைகளை உடைக்கணும், அதுல தங்கத்தை எடுக்கணும்னா இது இருக்கிறாருங்களே, இவரும் வந்து மைன்ஸில் வேலை செய்துதான் அவருக்கு தெரியும் அந்த வருத்தம். அதனால நான் தயவுசெய்து என்ன சொல்றேன்னா, கவர்மெண்ட் யாருன்னா கிட்டா எம்எல்ஏ கூட சொல்றேன் நான், தயவுசெய்து வந்து போராட்டம் நீங்களும் அந்த போராட்டத்தில் கலந்துட்டு அதை நிற்க வைக்கிறதுக்கு ஒரு வழி வகை தேடி கொடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு தயவுசெய்து எல்லாரும் வந்து இந்த கடவுள் ஆசீர்வாதம் பெற்று செல்லணும்.